தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய தினம் ஒரு பரபரப்பாக tisaiyanvilai பகுதியில் ஒரு பேச்சு நடமாடிக்கொண்டிருக்கிறது. அதாவது செய்தித்தாளில், தினத்தந்தி செய்தித்தாளில் இந்த செய்தி வந்திருக்கிறது. இது என்னவென்றால், வில்சன் ஆனந்தராஜ், வயது 60, இவர் ஒரு விடுதி, அதாவது லாட்ஜை வைத்திருக்கிறார். இந்த லாட்ஜில் விபச்சாரம் நடந்திருக்கிறது என்று ஒரு வழக்கு காவல்துறைக்கு தகவல் தெரிந்து அங்குள்ள இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸ் போய் உள்ளே போய் விசாரித்து பார்த்ததில் 2 அலைகளோடு ஒருவர் உல்லாசமாக இருந்தார் என்று சொல்லி அது அவர்கள் இருவரையும் கைது செய்து பிற்பாடு அந்த விடுதியின் உரிமையாளர் வில்சன் ஆனந்தராஜ் அவரையும் விசாரணைக்கு வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகிறார் என்று தினத்தந்தி நாளிதழில் வந்திருக்கிறது. இது சகஜமாக நடக்கிறது தான், எல்லாருக்கும் தெரிந்தது தான். விடுதிகளில் அதிகமாக இப்படிப்பட்ட காரியங்கள் நடக்கிறது உண்மைதான். ஆனால் இதில் ஒரு காரியம் இருக்கிறது. இவர் யார் என்றால் வில்சன் ஆனந்தராஜ் என்பவர், இவர் குண்டல் பகுதியில் உள்ள எனது லுத்தரன் சபையை சார்ந்தவர். பிற்பாடு இவருடைய சகோதரர், மூத்த சகோதரர் யார் என்றால் யார், நம்மளுடைய திருநெல்வேலி திருமணத்தில் வைஸ் சேர்மன், அதாவது பேராயருக்கு நின்று வெற்றி பெற்று இப்பொழுது வைஸ் சேர்மனாக இருக்கிறார். அவர் சுவாமிதாஸ், ரெவரண்ட் சுவாமிதாஸ். இவருக்கு கூட பிறந்த சகோதரன் தான் இந்த வில்சன் ஆனந்தராஜ். இவர் என்ன செய்திருக்கிறார், அடகு கடை வைத்திருக்கிறார் என்று சொல்கிறார்கள், மற்றும் லாட்ஜ் வைத்திருக்கிறார். இப்போ இதில் என்ன ஒரு மெயின் கான்செப்ட்னா, இன்றைக்கு எந்த சபையை சார்ந்த லுத்தரன் சபையிலிருந்து திருநெல்வேலி சிஎஸ்ஐக்குள்ள யார் KPK Selvaraj என்கின்ற ஒரு என்ன சொல்லலாம், ஒட்டுண்ணி சாருண்ணி, நம்முடைய திருச்சபை ஒட்டுண்ணியா சாருண்ணியா இருந்து கிட்டத்தட்ட 50 வருடங்கள் தன்னுடைய வயிற்றை நிரப்பிய அந்த மனிதன் இன்றைக்கும் Barnabas கூட இருந்து ஊழல் செய்து கொண்டு இருக்கிறார். சரியா? இவர் தான் யார், இவரும் அவரும் ஒரே ஒரு கரைச்சுத்து புதூரா. அப்புறம் அந்த வேலைக்காக அவருடைய மனைவிக்கு ஒரு ஆசிரியர் வேலை என்பதற்காக குண்டல்ல போய் இருந்தாங்க என்று சொல்லப்படுகிறது. ஆகவே இந்த கரைச்சுத்து புதூரில் உள்ள இவரையும் அவருடைய சகோதரியும் சிஎஸ்ஐக்களை கொண்டு வந்து பெரிய லாபி செய்து அன்று முதல் இன்று வரைக்கும் யார் இவர்கள் இருவரும் இணைபிரியாத பார்ட்னர், பிஸ்னஸ் பார்ட்னர் இருக்கிறார்கள். அதாவது அரசு ஊழியத்திலிருந்து அரசு பதவிகளை வியாபாரம் செய்கிற பிஸ்னஸ் பார்ட்னர் இருக்கிறார் சுவாமிதாஸ். அவர் சொல்லியிருக்க ஏற்கனவே 3 பெண் பிள்ளைகள், 100 பவுனுக்கு மேலே நகை போட்டு கட்டி கொடுத்துருக்கிறார். இந்த விடுதிக்கு கூட அவருடைய சகோதரனுக்கு ஃபண்டு கொடுத்தாரா என்பது தெரியவில்லை. ஆகவே இப்படி ஒரு அருவருப்பான ஒரு காரியத்தை யார் செய்கிறார்? பேராயருக்கு நின்ற அவருடைய யார், சுவாமிதாஸ் என்கிறவருடைய வைஸ் சேர்மன், இப்பொழுது வைஸ் சேர்மன் இருக்கிற சுவாமிதாஸ் என்கிறவருடைய கூட பிறந்த சகோதரன் தான் வில்சன் ஆனந்தராஜ். இப்போ நீங்கள் பாருங்க, திருமணத்தில் வரிசையாக பாலியல் சீண்டல்கள் நடந்து கொண்டு இருக்கிறது. ஏற்கனவே கடந்த வாரத்தை சொன்னேன், இதில் டோனாவூர் பள்ளிக்கூடத்தில் பாலியல் சீண்டல், அதே போல் இங்கே நம்ம ஜான்ஸ் கல்லூரியில் முதல்வர் பாலியல் சென்று செய்தார்னு சொல்லி அவர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார். பெரிய விசாரணை நடந்து கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து ஓய்வு பெற்ற நீதிபதியெல்லாம் விசாரித்து அதுக்கு தீர்ப்பு கொடுத்திருக்கிறார்கள். அவர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார். இதே போல் உரீஸ் காலேஜில் இதே போல் நடந்து அங்கே ஒரு பெரிய பசங்கள்லாம் போராட்டம் பண்ணாங்க. இப்படி நடந்து கொடுக்கு. இப்போது இந்த எங்கே இது எதுக்கு கைலைட் பண்ணுறா, தலைமை எப்படி இருக்குதோ அப்படி தான் என்ன செய்வாங்க, கீழே உள்ளவங்களும் இருப்பாங்க என்பதுக்கு ஒரு அடையாளம். அதாவது தலைமைத்துவத்தில் இருக்கிறவர்கள் அருவருப்பான ஈனக்கிரியைகளை செய்யும் பொழுது விசுவாசிகள் எப்படி இருப்பார்கள்? மேய்ப்பன் எப்படி இருக்கானோ அதே போல தான் ஆடுகள் இருக்கும். உன் நண்பனை சொல்லு, உன்னை பற்றி நான் சொல்கிறேன் என்று பழமொழி சொல்லப்பட்டுகிறது. ஆகவே ஒரு தலைமைத்துவத்தில் இருக்கிறவர்கள் ஒரு பாலியல்ல ஒரு சரியான ஒரு ஒழுக்கம் இல்லாமல் இருக்கிறபடினால் இன்றைக்கு திருமண்டலம் சீர்கெட்டு அவப்பெயரை பெற்று கொண்டிருக்கிறது. அதனால் எல்லா திருச்சபை பிள்ளைகளும் ஊக்கமாக ஜெபிங்க. ஆண்டவருடைய நாமம் வீணில வழங்காதபடி, தூஷிக்காதபடி நாம் கருத்தோடு விழித்திருந்து காவலாளியாக இருந்து நாம் ஜெபித்து நம்முடைய திருமணத்தை காப்பாற்ற வேண்டும். இதுதான் ஆண்டவர் நமக்கு கொடுத்த கடமை. அதை ஒரு பக்கம் கரையான் போல திருச்சபை சொத்துக்களை விற்று கொண்டிருக்கிறார்கள், இன்னொரு பக்கம் அருவருப்பான காரியங்களை செய்து திருமணத்திற்கும் தேவனுக்கும் இழுக்கை உண்டு பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் களை எடுப்பதற்கு தான் இந்த ஆன்மீக அணிக்குள் நீங்கள் எல்லாரும் ஒன்றாய் வரும்படி அன்றிலிருந்து இன்று வரை அறைகோலிட்டு கொண்டிருக்கிறேன். இதில் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். எல்லா டிசிஸும் என்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க, அநேக குருமார்கள் பேசி கொண்டிருக்கிறீங்க, எல்லாரும் ஒருமனப்படும். தூத்துக்குடி நேசர் டயசிஸ், திருநெல்வேலி டயசிஸ் இரண்டும் நம்முடைய கண்மணிகள், இரண்டும் நம்முடைய டிடிடிஏ தென்னிந்திய திருச்சபை திருநெல்வேலி திருமண்டலம் இதுக்குரிய டிடிடிஏக்குரிய இன்ஸ்டிடியூஷன்ஸ். ஆகவே இரண்டையும் நாம் சீர் கொண்டு வந்து ஸ்திரத்தன்மையோடு அருமையான ஒரு ஆளுமைகள் கொண்டு வருவோம். சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் இந்த ஏப்ரல் மாதத்துக்குள் வர வேண்டும். இல்லை என்றால் அடுத்த மாதம் கோர்ட் வெக்கேஷன், அதாவது சம்மர் ஹாலிடேஸ், அதன் முடியவும் அந்த அம்மா சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜி வந்து ரிட்டையர்ட் ஆகுறாங்க. ஆகவே இந்த ஏப்ரல் 30க்குள் தீர்ப்பு வர வேண்டும். அதற்காக நீங்கள் எல்லாரும் கருத்தோடு ஜெபிங்க. நம்ம திருமணத்தை மீட்டெடுக்க வேண்டும். திருமண்டலம் பரிசுத்தம் அடைய வேண்டும். 24 திருமண்டலத்திலும் 44 லட்சம் திருச்சபை பிள்ளைகள் இருக்கிறாங்க. 88 லட்சம் திருச்சபை பிள்ளைகள் ஆக்க வேண்டும். எல்லா பள்ளிக்கூடங்கள், கல்வி நிலையம் மற்றும் மருத்துவமனைகள் சேவைகள் எல்லாம் சீரும் சிறப்புமாக நடைபெற வேண்டும். நம்முடைய ஆண்டவருடைய நாமம் நம் மூலம் மகிமைப்பட வேண்டும். ஆவிக்குரிய திருச்சபையாக எழுந்து பிரகாசிக்க வேண்டும். இதற்காக நாம் எல்லாரும் ஒரு அடியில் சேர்வோம். ஆண்டவருக்காக சேவை செய்வோம். கர்த்தர் நம்மை கொண்டு வந்த நோக்கம், தரிசனம், திட்டத்தை நிறைவேற்றுவோம். மீண்டும் ஒரு நல்ல செய்தி சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.